வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். ககன்யான் திட்டத்தின் ஒரு பகுதியாக ஒருங்கிணைந்த பாராசூட் இறக்க சோதனை இன்று வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டதாக இஸ்ரோ கூறியுள்ளது. நாடாளுமன்றம் மற்றும் சட்டப்பேரவைகளில் ஆக்கப்பூர்வமான விவாதங்கள் நடைபெற வேண்டியதன் அவசியத்தை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா வலியுறுத்தியுள்ளார். பள்ளிக் கல்வித்துறையின் வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்கள் தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருவதாக தமிழக அரசு கூறியுள்ளது. வங்கக்கடல் பகுதியில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியா மூன்று தங்கம், ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். ககன்யான் திட்டத்தின் ஒரு பகுதியாக ஒருங்கிணைந்த பாராசூட் இறக்க சோதனை இன்று வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டதாக இஸ்ரோ கூறியுள்ளது. விமானப்படை, கடற்படை, கடலோர காவல்படை மற்றும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு நிறுவனத்துடன் இணைந்து இந்த சோதனை நடத்தப்பட்டதாக இஸ்ரோவின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. விண்கலத்திலிருந்து பாதுகாப்பாக வீரர்களை பூமியில் இறக்குவதற்கு இந்த சோதனை உதவிடும் என்று இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் பேராசிரியர் திரு த வி வெங்கடேஸ்வரன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
இப்போ வந்து விண்வெளிக்கு வந்து ராக்கெட்ல நம்மள வந்து எடுத்துட்டு போவாங்க. ராக்கெட்டோடைய முனையில விண்கலம் இருக்கும். அந்த விண்கலத்தை அந்த ராக்கெட் வந்து புவி சுற்றுப்பாதையில வை புவியை சுற்றி வரக்கூடிய அந்த விண்வெளி வீரர்கள் அப்புறம் திரும்பி பூமிக்கு திரும்பணும் இல்லையா? அப்போ பூமிக்கு திரும்பும் போது விழுந்த கல் மாதிரி பூமியில மோதாம இருக்கிறதுக்காக குறிப்பிட்ட உயரத்தை எட்டியதும் அந்த விண்கலத்தில் இருக்கக்கூடிய பாராசூட்கள் விரியணும். ஒன்றுக்கு அடுத்து ஒன்றாக பாராசூட்கள் விரிந்து அந்த விண்கலம் மெதுவாக தரையை தொடரும். இங்க ககன்யான் திட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடல்ல விழுவது போலதான் திட்டத்தை வச்சிருக்காங்க. அந்த கடல்ல விழும்போது தொப் என்று விழாம மெதுவாக விழுவதற்காக பாராசூட்கள் சரியாக விரிகிறதா என்பதை வந்து பரிசோதனை செஞ்சு பார்க்கணும். அப்படி பரிசோதனை செஞ்சு பார்க்கிற ஒரு கட்டமாக தான் இன்றைக்கு இந்த விண்கலத்தை ஹெலிகாப்டர்ல அந்த உயரத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு ஹெலிகாப்டர்ல இருந்து அந்த விண்கலத்தை கீழே விட்டுட்டாங்க. கீழே விழுந்திருக்கக்கூடிய விண்கலம் தானாகவே குறிப்பிட்ட உயரத்தில் அதனுடைய பாராசூட்களை படிப்படியாக விரிக்கிறதா என்று பரிசோதனை செஞ்சு பார்த்திருக்காங்க. இது வெற்றிகரமாக நடந்தது. இது ஒரு முறை இல்ல, பல முறை செய்து பார்ப்பாங்க. ஏன்னா இதுல வந்து எந்த பிழையும் ஏற்படக்கூடாது.
நாடாளுமன்றம் மற்றும் சட்டப்பேரவைகளில் ஆக்கப்பூர்வமான விவாதங்கள் நடைபெற வேண்டியதன் அவசியத்தை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா வலியுறுத்தியுள்ளார். இன்று புதுதில்லியில் சட்டப்பேரவைத் தலைவர்களின் மாநாட்டினை தொடங்கி வைத்து அவர் பேசினார். அரசியல் ஆதாயத்திற்காக எதிர்க்கட்சிகள் அவை நடவடிக்கைகளுக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் செயல்படுவது ஏற்புடையது அல்ல என்றும் அவர் தெரிவித்தார். இதுபோன்ற செயல்பாடுகள் காரணமாக அவை நடவடிக்கைகள் முழுமையாக நடைபெறாமல் போவதாக அவர் குறிப்பிட்டார். இது நாட்டின் வளர்ச்சிக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் திரு அமித் ஷா கூறினார்.
பள்ளிக் கல்வித்துறையின் வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்கள் தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருவதாக தமிழக அரசு கூறியுள்ளது. இது தொடர்பாக மாநில அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இல்லம் தேடி கல்வி திட்டம் அறுநூற்று அறுபது கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஒரு கோடி பேர் பயனடைந்திருப்பதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் வெளிநாட்டு கல்வி சுற்றுலா திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளி ஆசிரியர்களுக்கு மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை முழு உடல் பரிசோதனை திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. தெருநாய் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண தமிழக அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று பிஜேபி வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக அக்கட்சியின் செய்தித் தொடர்பாளர் திரு ஏ என் எஸ் பிரசாத் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினுக்கு எழுதியுள்ள கடிதத்தில் இக்கோரிக்கையை வலியுறுத்தியுள்ளார். தெருநாய் பிரச்சினை காரணமாக பொதுமக்களிடையே அச்ச உணர்வு ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் இடம்பெற்றுள்ள நெறிமுறைகளையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இப்பிரச்சினை குறித்து விவாதிப்பதற்காக உயர்நிலைக் குழு கூட்டத்திற்கு முதலமைச்சர் அழைப்பு விடுக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். அரசு மருத்துவமனைகளில் நாய்க்கடிக்கான மருந்துகள் போதிய அளவில் கையிருப்பில் உள்ளதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் திரு ஏ என் எஸ் பிரசாத் அக்கடிதத்தில் கேட்டுக் கொண்டுள்ளார். தூய்மைப் பணியாளர்கள் விவகாரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரே நிலைப்பாட்டைத்தான் கொண்டிருப்பதாக அக்கட்சியின் தலைவர் திரு தொல் திருமாவளவன் கூறியுள்ளார். இன்று தூத்துக்குடியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தூய்மைப் பணியாளர்களை தனியார் வசம் ஒப்படைக்கக்கூடாது என்று கூறினார். இந்த தொழிலை ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான நிரந்தர பணியாக ஒதுக்கிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் மாற்றுக் கருத்தை வெளியிட்டுள்ளதாக திரு தொல் திருமாவளவன் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். வங்கக்கடல் பகுதியில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் ஒரிசா மற்றும் மேற்கு வங்க மாநில கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தமிழகத்திற்கு நேரடி பாதிப்புகள் இல்லை என்றாலும் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் மழையின் தீவிரம் சற்று குறையக்கூடும். மேலும் அடுத்து வரும் இரண்டு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை படிப்படியாக இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
கடற்பகுதியில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என்றும் திரு செந்தாமரை கண்ணன் கேட்டுக் கொண்டார்.
இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதிகளில் வங்கக்கடலின் வடபகுதிகள், கேரள கர்நாடக கடலோர பகுதிகள் மற்றும் கொங்கன் கோவா கடலோர பகுதிகளிலும், மகாராஷ்டிரா கடலோர பகுதிகள், மத்திய மற்றும் தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது. மேலும் இருபத்தி எட்டாம் தேதியன்று வங்கக்கடலின் வடபகுதிகள், தமிழக கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள், குமரி கடல் பகுதிகள், கேரள கர்நாடக கடலோர பகுதிகள் மற்றும் கொங்கன் கோவா கடலோர பகுதிகளிலும், மகாராஷ்டிரா கடலோர பகுதிகளிலும், மத்திய மற்றும் தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
சேலம் பூம்புகார் விற்பனை நிலையத்தில் கணபதி தரிசனம் என்ற சிறப்பு கண்காட்சி நடைபெற்று வருகிறது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நடத்தப்படும் இந்த கண்காட்சியில் பல்வேறு வடிவங்களில் விநாயகர் சிலைகள் விற்பனைக்காக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக அதன் மேலாளர் திரு நரேந்திரபோஸ் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
இதில் எல்லா விதமான விநாயகர் சிலைகளும் நாங்கள் டிஸ்பிளே வச்சிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் மண் பொம்மை, கருங்கல் சிலைகள், பிளாக் மெட்டல், பித்தளை, பஞ்சலோக சிலைகள், அதே மாதிரி ஒயிட் மெட்டல், மார்பிள் டஸ்ட்டுங்க, இந்த மாதிரியான இது பெயிண்டிங்லேயும் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பெயிண்டிங்கு, அக்ரலிக் பெயிண்டிங், இந்த மாதிரியான நிறைய டைப் ஆஃப் பெயிண்டிங்ஸ்லையும் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். அதே மாதிரி இந்த ரத்தன கற்களில் அந்த மாதிரியான விநாயகரும் வச்சிருக்கோம். கருங்காலி மரக்கட்டையில் அதில் செஞ்சுருக்கோம். சேலத்தோட தம்மம்பட்டி மர சிற்பங்களில் கொண்டு வரக்கூடிய அந்த விநாயகர்களும் நம்ம வந்து சேல்ஸுக்காக வச்சிருக்கோம். இந்த ரசமணி அந்த மாதிரியான இதுலேயும் வேணும்னு கேட்பாங்க, அதுலேயும் நம்ம விநாயகர் நம்ம செஞ்சுருக்கோம். சின்ன சின்ன கல்லில் செஞ்சுருக்கோம். அந்த மாதிரியான இது எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான அவர் படிக்கிற மாதிரி, வீணையில் இருக்கிற மாதிரி, ஏன்னா விநாயகருக்கு நிறைய போசஸ் இருக்குது. அந்த மாதிரியான டைப்பில் நம்ம அதில் செஞ்சு இது விற்பனைக்காக வச்சுருக்கோம்.
மாவட்டச் செய்திகள். புதுக்கோட்டை மாவட்டம் கீரணிப்பட்டி கிராமத்தில் விவசாயிகளுக்கான சிறப்பு திட்ட முகாம் இன்று நடைபெற்றது. வேலூரில் கம்பர் திருவிழா இன்று நடைபெற்றது. மயிலாடுதுறையில் வெறிநாய் கடித்ததில் இருபதுக்கும் மேற்பட்டோர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரியில் நண்பர்கள் குளிப்பதை வேடிக்கை பார்க்கச் சென்ற பள்ளி மாணவன் கிணற்றில் தவறி விழுந்து உயிரிழந்தான். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியா மூன்று தங்கம், ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. கசகஸ்தானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் சீனியர் ஆடவர் ஐம்பது மீட்டர் பிரிவில் ஐஸ்வரி பிரதாப் சிங் தோமர் தங்கப்பதக்கம் வென்றார். ஜூனியர் ஆடவர் ஐம்பது மீட்டர் பிரிவில் ஆட்ரியன் கர்மாக்கர் தங்கப்பதக்கம் வென்றார். இப்பிரிவில் இந்தியாவின் வேதாந்த் நிதின் வெண்கலப் பதக்கம் வென்றார். ஜூனியர் குழு பிரிவிலும் இந்தியா தங்கப்பதக்கம் வென்றது. ஆடவர் ஐம்பது மீட்டர் குழு பிரிவில் இந்தியாவிற்கு வெள்ளிப் பதக்கம் கிடைத்தது. இப்போட்டியில் இந்தியா இதுவரை இருபத்தாறு தங்கம், ஒன்பது வெள்ளி, பதினோரு வெண்கலப் பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது. பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய மகளிர் கால்பந்து சாம்பியன் போட்டியில் இந்தியா எட்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் பூட்டானை வென்றது. பூட்டானின் திம்புவில் நடைபெற்ற இப்போட்டியில் அனுஷ்கா குமாரி ஹாட்ரிக் கோல் அடித்து சாதனை படைத்தார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ககன்யான் திட்டத்தின் ஒரு பகுதியாக ஒருங்கிணைந்த பாராசூட் இறக்க சோதனை இன்று வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டதாக இஸ்ரோ கூறியுள்ளது. நாடாளுமன்றம் மற்றும் சட்டப்பேரவைகளில் ஆக்கப்பூர்வமான விவாதங்கள் நடைபெற வேண்டியதன் அவசியத்தை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா வலியுறுத்தியுள்ளார். பள்ளிக் கல்வித்துறையின் வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்கள் தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருவதாக தமிழக அரசு கூறியுள்ளது. வங்கக்கடல் பகுதியில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியா மூன்று தங்கம், ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. செய்தியறிக்கை நிறைவடைகிறது.